அழைக்கிறார் அழைக்கிறார் அன்பாய் இன்றே உன்னை. அழைக்கிறார் அழைக்கிறார் அன்பாய் இன்றே உன்னை. கல்லும் கரையும் கல்வாரி அண்டை கர்த்தர் அழைக்கிறார். கல்லும் கரையும் கல்வாரி அண்டை கர்த்தர் அழைக்கிறார்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் சர்வ மகத்துவமுள்ள நாமத்திலே உங்களுக்கு வாழ்த்துக்கள். பரிசுத்த வேதாகமத்தில் யோவான் எழுதின சுவிசேஷம் 2ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்தில் இப்படி வாசிக்கிறோம். பின்பு யூதருடைய பஸ்கா பண்டிகை சமீபித்திருந்தது. அப்பொழுது இயேசு எருசலேமுக்கு போய்
1464ஆம் ஆண்டு.
கிறிஸ்துவுக்கு முன் மோசேயினால் நடத்தப்பட்டு இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்தியரின் அடிமைத்தனத்திலிருந்து ரட்சிக்கப்பட்டார்கள். அவர்கள் அங்கே இருந்து புறப்படும் போது அன்று ராத்திரியிலே தேவன் பஸ்காவை அவர்கள் ஆசரிக்கும்படி கட்டளை கொடுத்தார். ஒவ்வொரு குடும்பத்தாரும் தன் குடும்பத்திற்கு ஒரு ஆட்டுக்குட்டியை தெரிந்து கொள்ள வேண்டும். அதை பலியிட்டு அதை இரத்தத்தின் தலைவாசலில் பூச வேண்டியதாயிருந்தது. அன்று ராத்திரியிலே அந்த இரத்தத்தை கண்டு சங்கார தூதன் அந்த வீட்டை கடந்து போனான். 2000 வருஷத்திற்கு முன்பாக எருசலேமிலே நடந்த ஒரு சம்பவத்திற்கு இது அடையாளமாய் இருக்கிறது. பிறப்பிலிருந்து பாவியாக மனுஷன் இருக்கிறான். தேவன் அவனுக்கு நித்திய அக்னி கடலை தண்டனையாக வைத்திருக்கிறார். இந்த தண்டனையிலிருந்து மனுஷர்களை ரட்சிக்க ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மாம்சத்தில் வெளிப்பட்டார். நாம் எல்லோருடைய பாவ சுமையை ஏற்றுக்கொண்டு சிலுவையில் பலியானார். யாரெல்லாம் அவர் மேல் விசுவாசம் கொண்டு அவரை தேவனாகவும் இரட்சகராகவும் ஏற்றுக்கொள்கிறார்களோ அவர்கள் ரட்சிக்கப்படுகிறார்கள். அவர்கள் இருதயத்தில் அவர் இரத்தத்தின் தெளிப்பை அடைகிறார்கள். அப்படியே மரணத்திலும் இருந்து ரட்சிக்கப்படுகிறார்கள். ஆகவே நீங்களும் இப்படி செய்வதற்கு தேவன் உங்களுக்கு உதவி செய்வாராக. நன்றி.